Welcome to master K. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாக்கியதாராவில் நம்ம நேற்று என்ன சொன்னோன்னா, கண்டிப்பாக வந்துங்க எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக 6ஆம் நம்பர் வரணுங்க, ஏ போர்டில் வரணுங்க. நான் தான் சொன்னேன் தெளிவாக என்ன சொன்னேன், ஏ போர்டில் தாங்க 6ஆம் நம்பர் வரணும். 6ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் தான் ஏ போர்டில் அதிகமாக இருக்குங்க. அதே மாதிரி 3ஆம் நம்பர் 8ஆம் நம்பர் ரெண்டு நம்பருமே பாசிபிலிட்டிஸ் அதிகமாக இருக்கக்கூடிய நம்பர். 6ஆம் நம்பரும் 8ஆம் நம்பரும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருங்க. நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க. எனக்கு இதுக்குள்ளே தான் எனக்கு திரும்ப திரும்ப வரக்கூடிய நம்பரில் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. அதுலேயும் நான் என்ன சொல்கிறேன்னா, எப்பயுமே வந்து என்ன பண்ணணும், 6ஆம் நம்பர் கொடுத்தா, அதாவது 8ஆம் நம்பர் கொடுத்தா 3ஆம் நம்பர் கொடுக்க மாட்டோம், அது நல்லாவே தெரியும். அதை மனசில் வச்சு தான் நம்ம நேற்று எப்படி கொடுத்துருக்கோம் அப்படின்னா, ஏ போர்டு 6ஆம் நம்பர் எனக்கு தெளிவாக தெரிஞ்சது, ஏ போர்டு 6ஆம் நம்பர் தான் வரும், வேறு எதுவும் வராது. நான் தெளிவாக சொல்லிட்டேன். ஏன்னா என்னங்க நீங்கள் 7க்கு 6 வருமா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் 7ஆம் நம்பருக்கு 6ஆம் நம்பர் நம்ம யார் கொடுக்குறாங்களோ இல்லையோ, நம்ம எந்த கணக்கு வருதோ இல்லையோ, நம்ம கரெக்டாக என்ன சொன்னோன்னா 7ஆம் நம்பருக்கு தான் 6ஆம் நம்பர் வரும் அப்படிங்கிறத நம்ம ஓப்பனாக சொல்லிட்டோம். சரிங்களா? அதுதான் நமக்கு நடந்துச்சு. அது போக 3 8 இது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும், நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க அப்படின்னு சொன்னால் அதே தான் நமக்கு இங்கே ஆடிருக்காங்க. நம்ம ஏ போர்டு என்ன கொடுத்தோம், 6ஆம் நம்பர் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு கொடுத்தோம், 8ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு கொடுத்தாங்க. பாருங்கள், நம்ம மாற்றி கொடுத்துருக்காங்கன்னா 3 8ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். சரிங்களா? இதை விட்டுடுங்க. இதே நான் என்ன சொன்னேன், ஆல் போர்டில் என்ன சொன்னேன்னா அதே தான் உங்களுக்கு, அதே மேட்சிங் தான் ஆல் போர்டுலையும் நம்ம மாற்றி கொடுக்கல. 6ஆம் நம்பருக்கான வாய்ப்பு, அதே மாதிரி 8ஆம் நம்பருக்கான வாய்ப்பு, ரெண்டு நம்பருமே நமக்கு எக்ஸாக்டான மேட்சிங்கில் வரும், மிஸ் ஆகாது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் அப்படிங்கிறத நம்ம எதிர்பார்த்தோம். அதே மாதிரி நமக்கு 688ங்கிறது ஃபுல் ரிசல்ட்டாகவே வந்துருச்சு. அப்போ நமக்கு சொன்ன மாதிரி நம்ம 6 8ங்கிறது நமக்கு ஃபுல்லாகவே நமக்கு கிடச்சிது, ஒரு ஃபுல் ரிசல்ட் மாதிரியே நமக்கு கிடச்சிருச்சு. அருமையான மெத்தேடு. நம்ம அதனால தான் சொன்னேன், கண்டிப்பாக நம்ம கொடுக்கக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு எப்படி சுற்றினாலும் மேட்ச் ஆகிற மாதிரி தான் நான் நம்பர் கொடுப்பேன். அதுலேயும் குறிப்பாக அதில் நான் நேற்று என்ன சொன்னேன் தெரியுமா உங்களுக்கு, நல்லா கவனமாக பார்த்தீங்கன்னா ஏ போர்டு தாங்க 7ஆம் நம்பருக்கு 6ஆம் நம்பர் தாங்க வருது, வேறு எதுவும் வரலங்கிறது நம்ம ஓப்பனாக சொல்லிட்டோம். நான் ஏன்னா அந்த அளவுக்கு தெளிவாக சொல்லியிருந்தேன், 6ஆம் நம்பர் தான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் 7க்கு 6ங்கிறதா வரணும். இப்போ எந்த அளவுக்கு நம்முடைய கணக்கு எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருந்தால் நம்ம அப்படி சொல்லுவோம். அதெல்லாம் நான் சொல்கிறேன்னா 7ஆம் நம்பருக்கு 6ஆம் நம்பருங்கிறது நமக்கு எக்ஸாக்ட் மேட்சிங்கு. மேலே இருக்கிறத கணக்கு வச்சாலும் கூட எத்தனை 7ஆம் நம்பருக்கு 6ஆம் நம்பர் செட்டாக இருக்குது, ஒன்றுமே கிடையாது. ஆனால் இந்த ட்ராவுக்கு பொறுத்த வரைக்கும் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பரில் 7க்கு 6ங்கிறது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும், அதில் மாற்று கருத்தே கிடையாது. அதனால தான் நான் என்ன சொன்னேன், கண்டிப்பாக 7 நம்பருக்கு 6 நம்பர் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும், ட்ரை பண்ணி பாருங்கன்னு கொடுத்தோம். சூப்பராக 6 8ங்கிற ரெண்டு நம்பருமே நமக்கு அருமையான ஒரு வின்னிங்கு. நம்ம எதிர்பார்த்த நம்பர் நம்ம நான் நினச்சிக்கிட்டே இருந்தேன், கண்டிப்பாக நமக்கு நம்ம எடுத்தால் 8ஆம் நம்பர் அதான் நினைக்கிறேன். நான் நினச்சேன்னா டபுள்ஸ்க்கான வாய்ப்புகளில் நான் என்ன எதிர்பார்த்தேன், நேற்று போன வாரம் நேற்று பாக்கியதாரா பொறுத்த வரைக்கும் மேக்ஸிமம் டபுள்ஸ் ஆடுவாங்கன்னு நம்ம ஓப்பனாக சொல்லிட்டோம். பட் அந்த மாதிரி ஓப்பனாக டபுள்ஸ் வருது அப்படின்னு ஓப்பன் பண்ணிட்டோம். மேலே என்ன சொன்னோன்னா இங்கேயும் 272ன்னு கிடச்சிருச்சு. அதே மாதிரி ட்ரா நம்பரும் நமக்கு என்ன கொடுத்தாங்க, 774ன்னு கொடுத்தாங்க. ட்ரையல் நம்பர் நமக்கு என்ன கொடுத்தாங்க, 774ன்னு கொடுத்தாங்க. அதே மாதிரி 272. அப்போ இது ரெண்டையுமே வைக்கும் போதே நம்ம என்ன சொன்னால் கண்டிப்பாக நமக்கு டபுள்ஸ்க்கான மேட்சிங் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். அதுலேயும் குறிப்பாக பாக்கியதாரா தான் நம்ம கொண்டு வருவாங்க அப்படிங்கிறது நம்ம எதிர்பார்த்தோம். அதனால தான் நம்ம ஏ போர்டில் 6ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காகவே கொடுத்தோம். நமக்கு அதான் எதிர்பார்த்தோம் நமக்கு. ஏன்னா வேறு எந்த நம்பர் நம்ம எதிர்பார்க்கல. எனக்கு போடும்போதே எனக்கு தெரிஞ்சிருச்சு 7ஆம் நம்பருக்கு 6ஆம் நம்பர் தான் வரணும், வேறு எதுவும் வராது அப்படிங்கிறது நம்ம அது ஒரு சாத்தியமான நம்பர், ரொம்ப ஸ்ட்ராங்கான நம்பர் அப்படிங்கிற அந்த கணக்குக்கு வந்தாச்சு. அதே மாதிரி இந்த 9ஆம் நம்பருக்கு 8ஆம் நம்பருங்கிறது ரொம்ப இங்கே ஸ்பெஷல் தான் இல்லை.
பாருங்களா. 9 நம்பர் வந்தாலும் அப்படியே 8ஆம் நம்பருங்கிறது நமக்கு திரும்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். அது மாதிரி தான் நான் என்ன சொன்னேன்னா 688 8ஆம் நம்பருக்கான சான்ஸும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இந்த ட்ராவில் வரணும். அது எதிர்பார்த்த நம்பர் தான். அது மாதிரி நீங்கள் கவனமாக பாருங்கள். நம்ம கொடுக்குற நம்பர் தொடர்ச்சியாக நமக்கு ரெண்டு ரெண்டு நம்பர் அழகாக பாஸ் பண்ணி கொடுத்துட்டு வந்துட்டுருக்கோம். கண்டிப்பாக நீங்கள் எடுத்துக்கலாம். இன்றைக்கி பார்த்த வரைக்கும் நமக்கு 8 6ங்கிறது நமக்கு எதிர்பார்த்ததை விட ரொம்ப ஸ்ட்ராங்காகவே கிடச்சிது. அதுலேயும் டபுள்ஸில் கிடச்சிது. நீங்கள் போட்டிருந்தீங்க அப்படின்னா டபுள்ஸ் ஃபுல் டிஜிட்டு நமக்கு செமையாக கொடுத்துருக்கலாம். அருமையான வின்னிங். ஏன்னா நம்ம அந்தளவுக்கு ரிஸ்க்கை யார் கொடுக்குறாங்க உங்களுக்கு இந்த மாதிரி நீங்கள் டக்கு டக்குன்னு ஏ போர்டுக்கார நேற்று அப்படி தான் கொடுத்தேன். நேற்று கொடுக்கும்போது 76 ரொம்ப ஸ்ட்ராங்காக, 79 ஸ்ட்ராங்காக வரும், நீங்கள் மிஸ் பண்ணாதீங்க கொடுத்தேன். இன்றைக்கி வந்து 68 ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும், மிஸ் பண்ணாதீங்க கொடுத்துருக்கேன். அதுதான் நமக்கு கிடச்சிருக்கு. அதே மாதிரி தான் நான் என்ன சொல்கிறேன்னா ஒவ்வொரு நாளும் கொடுக்கக்கூடிய நம்பர் ரொம்ப ரிஸ்க் எடுத்து தான் கொண்டு வரோம். லேட் ஆனாலும் பரவாயில்ல, நல்ல ஒரு தரமான நம்பராக கொண்டு வரணும்னு சொல்லி தான் ரொம்ப லேட் பண்ணி தான் கொடுக்குறோம். கண்டிப்பாக நமக்கு நாளைக்கு இன்னும் கூட பெஸ்ட்டான வின்னிங் இருக்குது, மிஸ் பண்ணாதீங்க. இப்போ நாளைக்கு ட்ரையல் நம்பர் என்ன கொடுத்தாங்க? ஸ்ரீ சத்யா பொறுத்த வரைக்கும் நமக்கு 607ங்கிறது ட்ரையல் நம்பராக கொடுத்துருக்காங்க ஒன்று. ரெண்டாவது 607ங்கிற ட்ரையல் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு நேற்று போன வாரம் அடிக்கப்பட்டது 745 இல்லையா? 7 + 4 5, 745. அதே மாதிரி இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா 688, அது போக 485. சரிங்களா? இப்போ இதெல்லாம் நம்ம கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது நமக்கு இன்னும் கூட பெஸ்ட்டான ஒரு சில நம்பர்கள் வரணும், வரக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம என்ன சொல்கிறோன்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் 706 அப்படிங்கிறதுலே ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதே மாதிரி 745, 688, 485 அப்படிங்கிற நம்பர் கொடுத்துருக்கோம். இதுக்குள்ளே தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகிற மாதிரி தெரியுது. உங்கள் கணக்கில் ஏதாவது மேட்ச் ஆகுது வருதுன்னா கூட நீங்கள் தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். எனக்கும் இதுக்கு ஒரு ஆவரேஜ் நமக்கு வரக்கூடிய நம்பர் தான் நம்ம இங்கே மேட்ச் பண்ணி கொடுக்குறோம். சரிங்களா? ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வந்து இவ்வளோ இருக்கும், நிறைய வாய்ப்பு இருக்குது. அதுவும் எஸ்எஸ் கம்பெனியை பொறுத்த வரைக்கும் மேக்ஸிமம் பெண்டிங் நம்பர். சார் இன்றைக்கி என்னங்க பெண்டிங் நம்பர் ஆடுனாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா எனக்கு தெரிஞ்சு இன்றைக்கி ரெண்டு போர்டுமே பெண்டிங் நம்பர் தான். ஏன்னா ஒரு 18 நாளாக இருந்தால் எட்டாம் நம்பர் ஆடினாங்க, 22 நாளாக இருந்தால் நமக்கு 8ஆம் நம்பர் ஆனாங்க. 8ஆம் நம்பருங்கிறது நமக்கு இந்த மாதத்தில் வராத நம்பர். அது நமக்கு இன்றைக்கி 2 நம்பர் எடுத்து ஆடினாங்க. 6ஆம் நம்பர் கூட ஆக்சுவலாக நமக்கு 650ன்னு வந்துச்சு. ஆனால் 8ஆம் நம்பருங்கிறது நமக்கு ரெண்டு போர்டுமே நமக்கு மேட்ச் ஆகலை, வரவே இல்லை இந்த மாதம். நமக்கு இன்றைக்கி எடுத்துட்டாங்க. இன்றைக்கி கிட்டத்தட்ட ஒரு 15 ரூபா ஆயிடுச்சு, எடுத்துட்டாங்க. இனிமேல் கொஞ்சம் கொஞ்சமாக பெண்டிங் நம்பர் எடுக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஏன்னா பெண்டிங் நம்பர் நிறையவே தான் இருக்குது. ஏ போர்டில் இருக்குது, பி போர்டில் இருக்குது, சி போர்டில் இருக்குது. அதே மாதிரி அதாவது 1ஆம் நம்பரில் ஆரம்பித்து 1ஆம் நம்பர் இருக்குது, 3ஆம் நம்பர் இருக்குது, 4ஆம் நம்பர் பெண்டிங் நம்பராக இருக்குது. அடுத்து 8ஆம் நம்பர் இருக்குது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 0 0வும் நமக்கு பெண்டிங் நம்பராக தான் இருக்குது. பார்க்கலாம் எப்படி ஆடுறாங்க அப்படின்னு. நேற்று நமக்கு 0 எடுத்துருந்தாங்க ஒரு நம்பர், பட் இன்னொரு போர்டு கூட 0 பெண்டிங்கில் தான் இருக்குது. நாளைக்கு எப்படி ஆடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறதையும் பார்ப்போம். சரிங்க. இப்போ எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நாளைக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் அப்படின்னா 4ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. யாருக்காச்சும் 4ஆம் நம்பர் வருதான்னு பாருங்கள். எனக்கு ஏ போர்டில் வந்து நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய 764 அப்படிங்கிற நம்பர் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. இது பேட்டர்ன்லேயும் மேட்ச் ஆகலை, எங்கேயும் மேட்ச் ஆகல. ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து 6க்கு 4ங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. யாருக்காச்சும் வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். எனக்கு மேலே வந்து 964, இப்போ 764ங்கிற அந்த நம்பர் எனக்கு ரொம்ப மேட்ச் ஆகுது. யாராவது 4ஆம் நம்பர் ஏ போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது அப்படின்னா கூட நீங்கள் அதை எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். எனக்கும் அது மாதிரி நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து விழுவதற்கு வாய்ப்பு இருக்குது. ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் 4ஆம் நம்பர் கொஞ்சம் பெஸ்ட்டாகவும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. யாருக்காச்சும் கணக்கு வருதுன்னா எடுங்க. அதே மாதிரி தான் நான் என்ன சொன்னேன்னா ஏன் அங்கே 4ஆம் நம்பர் வருது அப்படின்னா 489 அப்படிங்கிற நம்பர் எனக்கு மேட்ச் ஆகுது. அது மாதிரி வருதான்னு பாருங்கள். நம்ம நேற்று தான் சொன்னோம் 601 ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, அதனால தான் ஏ போர்டில் 6ஆம் நம்பர் கொடுக்குறேன் அப்படிங்கிறது நம்ம சொன்னோம். 601 எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏன்னா இப்போ ஒரு நம்பர் வந்து நம்ம எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக வருதுன்னா அந்த அளவுக்கு நம்ம கணக்கு சுத்தமாக வரதுனால தான் நமக்கு அந்த கணக்கில் அருமையாக வந்து மேட்ச் ஆகுது. காரணம் அது மாதிரி நம்ம என்ன சொல்லலாம், ஆறாம் நம்பர் 601 எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக. அதே மாதிரி இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 489 அப்படிங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. யாருக்காச்சும் கணக்கு வருது அப்படின்னு எடுக்கலாம். எனக்கு இது மாதிரி நம்பர்கள் இல்லைங்க, நீங்கள் சொன்ன மாதிரி எனக்கு வரலன்னா 0, நாளைக்கு 0க்கான வாய்ப்புகளும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. உங்கள் கணக்கில் ஏதாவது மேட்ச் ஆகுது, கணக்கு வருது அப்படின்னா நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் மேட்சாக இருக்கும். அதிகபட்சமான வாய்ப்பாக தான் இருக்கும். சரிங்களா? என்னுடைய கணக்கில் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது அப்படிங்கிறதையும் பாருங்கள். அதே மாதிரி உங்களுக்கு ஏ போர்டு பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் வந்து 4 0 அப்படிங்கிற ரெண்டு நம்பர் கிடச்சிருக்கா. அதே மாதிரி பி போர்டை பொறுத்த வரைக்கும் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் அப்படின்னு கேட்டிங்கன்னா எனக்கு கொஞ்சம் ஸ்பெஷலாகவும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் அப்படின்னா எனக்கு இதில் வந்து எட்டாம் நம்பருக்கு ரொம்ப கொஞ்சம் அதிகமாக வரக்கூடிய நம்பர் எனக்கு ரெண்டாம் நம்பர் மேலே கொஞ்சம் டவுட் இருக்குது. ஏன் ரெண்டாம் நம்பர் வருதுன்னா ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எனக்கு என்னமோ 8க்கு 2 அப்படிங்கிற நம்பர் கொஞ்சம் மேட்ச் ஆகிற மாதிரி தெரியுது. ட்ரை பண்ணி பார்க்கலாம். என்னோட கணக்கை பொறுத்த வரைக்கும் நான் என்ன சொல்கிறேன்னா, நான் போட்டுகிட்டே இருக்கப்போ எனக்கு ரெண்டாம் நம்பருக்கு எட்டாம் நம்பருக்கு ரெண்டாம் நம்பர் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடச்சிது. அது மாதிரி ஏதாவது வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். எட்டாம் நம்பருக்கு ரெண்டாம் நம்பருங்கிறது இங்கே பேசிக்காகவே மேட்ச் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. சரிங்களா? ரொம்ப ஸ்ட்ராங்காக, அதாவது நான் நினைக்கிறேன் 082 அப்படிங்கிற மாதிரி நம்பர்களும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. 089, 082 இது மாதிரி நம்பர்கள் தான் நாளைக்கு எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரி தெரியுது. அது மாதிரி வருதான்றதையும் பார்த்துங்க. எனக்கு இது ரொம்ப ஃபேவரபுளாகவும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா 0 பேஸாக வச்சு தான் 607 அடிச்சிட்டாங்க. அதே மாதிரி 745. சரிங்களா? அதுலேயும் நமக்கு 4 நம்பர் 5 நம்பர் இருக்குது. 688, 455 இது வந்து ட்ரா நம்பரு. இதெல்லாம் கனெக்ட் பண்ணிட்டு தான் நம்ம கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பார்க்கலாம். ரொம்ப பெஸ்ட்டாகவும் வரக்கூடிய நம்பராக தான் நம்ம கொடுக்குறோம். சரிங்களா? அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் எனக்கு பி போர்டில் வந்து இன்னொரு நம்பர் வந்து எனக்கு இன்ஸ்டண்ட்டாக இது வரணும் அப்படின்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒன்றாம் நம்பர் வரைக்கும் வாய்ப்பு இருக்குது. ஏன் ஒன்றாம் நம்பர் வந்து எனக்கு என்னமோ ஒன்றாம் நம்பர் மேலே டவுட் இருக்குது. நாளைக்கு 8க்கு 1ன்னு ஆடுறதுக்கான சான்ஸும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக கொடுப்பாங்கன்னு தான் எதிர்பார்க்குறோம். ஏன் நீங்கள் சம்மந்தமே இல்லாத நம்பர்லாம் கொடுக்குறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, சம்மந்தமே இல்லாத நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் வந்து எட்டாம் நம்பருக்கான ஒரு வாய்ப்பு இருந்துச்சுன்னா ஒன்றாம் நம்பர் சின்ன நம்பருக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்குது. ஏன்னா ஒன்றாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அதுவும் நமக்கு பெண்டிங் நம்பர். இந்த மாதம் ஃபஸ்ட்டில் கொடுத்தாங்களே தவிர அதுக்கப்புறம் நம்ம கொடுக்கல. 510ன்னு கொடுத்தாங்களே தவிர அதுக்கப்புறம் கொடுக்கல. அதுக்கான வாய்ப்புகள் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஒன்றாம் நம்பருக்கும் ரெண்டாம் நம்பருக்கு எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக வாய்ப்பு இருக்கோ அதே மாதிரி ஒன்றாம் நம்பருக்கு கொஞ்சம் எக்ஸாக்டான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தெரியுது. ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஏன்னா ஒரு நம்பர் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக திரும்ப திரும்ப காமிக்குதுன்னா அது வராமல் போகாது. அதனால தான் அந்த நம்பர் நம்ம கொடுக்குறோம். இப்போ நேற்று எப்படி ஆறாம் நம்பர் தாங்க வரும்னு எது சொன்னோம்? இப்போ 7க்கு 6 வரும்னு நம்ம நினச்சி பார்த்தோமா? நான் சொன்னால வரும்னு என்ன காரணத்தினால? அது அந்த இடத்துல ரொம்ப ஸ்ட்ராங்காக கணக்கில் திரும்ப திரும்ப காமிக்கிறதுனால நம்ம அதை கொடுக்குறோம். அது மாதிரி இப்போ ஒன்றாம் நம்பர் ரெண்டாம் நம்பர் இந்த ரெண்டு நம்பரில் ஒன்றாம் நம்பருக்கு கொஞ்சம் வாய்ப்புகள் இருக்கிற மாதிரியும் தெரியுது. யாருக்காச்சும் இருக்குது அப்படின்னா கூட நீங்கள் எடுத்துக்கலாம். வாய்ப்பு ரொம்ப ஸ்ட்ராங்காகவே இருக்கும். அடுத்தபடி நம்ம சி போர்டு எடுத்திங்கன்னா சி போர்டு எனக்கு வாய்ப்பு வந்து அதிகமாக இருக்கிறது ஆறாம் நம்பர். எனக்கு என்னமோ ஆறாம் நம்பர் மேலே ரொம்ப ரொம்ப டவுட் இருக்குது. ஆறாம் நம்பர் தான் 986 அப்படிங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. யாருக்காச்சும் 86 வருதான்னு பாருங்கள். எனக்கும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக 86 81 இருக்கு இல்லையா? இதே தாங்க, ஒன்றும் இல்லைங்க. 981 986 இந்த மாதிரி தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக செட் ஆகுது. யாருக்காச்சும் அந்த மாதிரி நம்பர்களை செட் ஆகுதுன்னு எடுங்க. பட் அப்படியே தான் வரணும் அப்படிங்கிற எந்த சாத்தியமும் கிடையாது. கொஞ்சம் மாறி கூட வரக்கான வாய்ப்புகள் இருக்கும். என்னுடைய கணக்கை பொறுத்த வரைக்கும் நம்ம 986 அப்படிங்கிற நம்பருக்கான வாய்ப்புகள் நம்ம அதிகமாக கொடுக்குறோம். யாருக்காச்சும் 986க்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படிங்கிறதையும் பாருங்கள். சரிங்களா? இருந்தால் கூட நீங்கள் தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். நம்ம கொடுத்தா ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குங்க, அவ்வளோதான் நான் சொல்கிறேன். ஏன்னா அந்தளவுக்கு ஒவ்வொரு நம்பரையும் செக் பண்ணி செக் பண்ணி தான் கொண்டு வரேன். பெண்டிங் நம்பரில் எப்படி மேட்ச் ஆகுது, ட்ரா நம்பரில் எப்படி மேட்ச் ஆகுது, ட்ரையல் நம்பரில் எப்படி மேட்ச் ஆகுது, அது போக ஸ்ரீசக்தி கம்பெனிக்காரங்க எப்படி ஆடுவாங்க, போன வாரம் எப்படி ஆடி இருந்தாங்க, இதெல்லாம் நம்ம பார்த்துட்டு தான் கொடுக்குறோம். சரிங்களா? சும்மா ரேண்டமாக வந்து நம்ம ஒரு நம்பர் கொடுக்குறது கிடையாது. அப்போ கண்டிப்பாக நமக்கு மேட்ச் ஆகணும். அந்தளவுக்கு நம்முடைய உழைப்பு இருக்குது. அந்த உழைப்புக்காகாது நமக்கு கண்டிப்பாக மேட்ச் ஆகும். அதே மாதிரி ஏழாம் நம்பருக்கான சாத்தியக்கூறுகள் நாளைக்கு இருக்குது. என்னங்க 7க்கு 8 வருமானா, இந்த மாதம் ட்ரெண்டிங்கே என்னென்னா அடுத்தடுத்த நம்பர் வைக்கிறதான் ட்ரெண்டிங். அதான் நான் சொல்கிறேன். இந்த மாதம் வந்து என்னென்னா 7க்கு 8, 6க்கு 7, 7க்கு 6, 5க்கு 4, 4க்கு 5, இதுதான் இந்த மாதம் வைக்கக்கூடிய ட்ரெண்டிங். அதனால் நமக்கு இது வரும், மேட்ச் ஆகும் ரொம்ப ஸ்ட்ராங்காக. அப்போ நம்ம என்ன 6 அப்படிங்கிறோம், ஆறாம் நம்பர் வரணும், இல்லை ஏழாம் நம்பர், இந்த ரெண்டு நம்பருக்குள்ளே ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக நமக்கு வரக்கூடிய நம்பர். அதே மாதிரி ப்ளஸ் அஞ்சாம் நம்பருக்கான சாத்தியக்கூறுகள் இதில் இருக்குது. அப்போ நாளைக்கு என்ன தாங்க ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது அப்படின்னா, எனக்கு ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி ஆறாம் நம்பர் கொடுக்குறேன், ரெண்டாம் நம்பர் கொடுக்குறேன், நாலாம் நம்பர் கொடுக்குறேன், ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் இதெல்லாம். சரிங்களா? ரொம்ப அதிகமாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பரும் கூட. சரிங்களா? அதே மாதிரி இந்த 0 கொடுக்குறோம், இதை தாண்டி வந்தால் அந்த அஞ்சாம் நம்பர் இதுக்குள்ளே மேட்ச் ஆகணும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துடும்.